கும்பகோணம் அருகே திருவலஞ்சுழியில் 13 வயது சிறுமிக்கு கோவிலில் வைத்தே பாலியல் தொந்தரவு கொடுத்த கோவில் அர்ச்சகர் மீது போக்சோ வழக்கு பதியப்பட்டுள்ளது. கும்பகோணம் அருகே திருவலஞ்சுழியில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோயிலின் இணை கோயிலான வெள்ளை விநாயகர் கோவிலில் 75 வயதான அர்ச்சகர் விஸ்வநாத ஐயர் என்பவர் பணியாற்றி வருகிறார். கடந்த மாதம் 8ஆம் தேதி பாபநாசம் மெல்லட்டூர் பகுதியைச் சேர்ந்த 13 வயது சிறுமி தனது குடும்பத்துடன் கோயிலுக்கு வந்துள்ளார். அப்போது உண்டியலில் காணிக்கை செலுத்துவதற்காக சிறுமி தனியாக சென்றுள்ளார். அப்போது இக்கோயில் அர்ச்சகர் விஸ்வநாத ஐயர் சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக தெரிகிறது. மகள் உண்டியலில் காணிக்கை செலுத்த போய் வெகு நேரமாகியும் வரவில்லையே என பெற்றோர்கள் கோவிலுக்குள் சென்றுள்ளனர். அப்போது சிறுமி அழுது கொண்டே வெளியே வந்துள்ளார். ஏன் அழுகிறாய் என கேட்டபோது மார்பு பகுதி உட்காரும் இடம் வலிப்பதாக பெற்றோர்களிடம் சிறுமி கூறி அழுதுள்ளார். பெற்றோர்கள் உடனடியாக திருக்கோவில் நிர்வாகத்திடமும் கும்பகோணம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலும் புகார் செய்தனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் அர்ச்சகர் விஸ்வநாதன் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் கடந்த மாதம் நடந்துள்ளது. குழந்தையின் பெற்றோர்கள் கோவில் நிர்வாகத்திடமும் காவல்துறையிடமும் புகார் அளித்தும் நடவடிக்கை தாமதமாகவே எடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.